ரோட் சைடில் இருக்க இந்த சைன் போர்டை கவனிங்க. இந்த சைன் போர்டுக்கு மீனிங் என்னென்னா, நமக்கு முன்னால் ஒரு மேஜர் ரோடு கிராஸ் ஆகுது. நம்ம இந்த சப் ரோட்லேருந்து போய் அந்த மேஜர் ரோட்டில் என்ட்ரு ஆகுறோம். அது நமக்கு தெரியப்படுத்த தான் இந்த சைன் போர்டு. அண்டு முன்னால் போகிறப்போ ஒரு ஸ்டாப் ஒரு சைன் போர்டு வச்சுருக்காங்க. இதை பாருங்கள். இது என்னென்னா, நமக்கு இந்த இடத்துல ஒரு மேஜர் ரோடு கிராஸ் ஆகிறதுனால அந்த இடத்துல நம்ம நின்று ரெண்டு சைடும் நல்லா பார்த்து, ஆட்கள் ஃபுட் பாத் இருக்குது, அதுவும் நல்லா கவனித்து மட்டுமே ரோட்டில் என்ட்ரு ஆகுறதுக்காக இந்த சைன் போர்டு வச்சுருக்காங்க. அண்ட் அது பக்கத்தில் ஒரு No Right Turn வச்சுருக்காங்க. அது எதுக்காகன்னா, இந்த இடத்துல நம்ம ரைட் டர்ன் எடுக்கக்கூடாது. லெஃப்ட்டு போய் நமக்கு ரைட் போகணுன்னா முன்னால் போய் you turn இருக்கும். அந்த இடத்துல தான் you turn எடுக்கணும். அதுக்கு அந்த இடத்துல பர்டிகுலராக அந்த இடத்துல நம்ம ரைட் டர்ன் எடுக்கக்கூடாது. லெஃப்ட்டு போயிட்டு you turn எடுத்து வரதை நமக்கு தெரியப்படுத்த தான் இந்த சைன் போர்டு வச்சுருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரி சைன் போர்ட்ஸ் பார்த்து சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி மட்டுமே வண்டி ஓட்டுங்க.